லஞ்சம் கொடுத்தா தான் வேலை நடக்கும். இப்போ லஞ்சம் கொடுக்கறது கூட, நீ லஞ்சம் கொடுக்கணும் கண்டிப்பாக, அப்போ தான் உனக்கு வேலை நடக்கும் அப்படின்னு அது ஒரு மிரட்டல் தான். லஞ்சம் கொடுக்கறது மிரட்டி தான் வந்து அப்போ தான் உன் வேலை நடக்கும் அப்படிங்கிறனால தான் லஞ்சம் வந்து வாங்குறாங்க, கொடுக்குறாங்க. கண்டிப்பாக கொடுத்தா தான் வேலை நடக்கும், இல்லைன்னா வேலை நடக்காது. அப்போ பயந்து போய் எங்கே வேலை நடக்காமல் போயிருமோன்னு சொல்லிட்டு பயந்து போய் லஞ்சம் கொடுத்துட்றாங்க. அது மாதிரி லஞ்சம் வாங்குறது கூட பயத்தில் வாங்குறாங்க நிறைய பேர். வாங்கணுங்கிற விருப்பம் அவங்களுக்கு இல்லைன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு அவங்க மிரட்டப்படுகிறார்கள். மேலதிகாரிக்கு கப்பம் கட்ட வேண்டும். அதனால் அவங்க கீழதிகாரிகள் லஞ்சம் வாங்கினா தான் மேலதிகாரிக்கு கப்பம் கட்ட முடியும். அதுக்காக லஞ்சம் வாங்குறதுக்கு கூட மிரட்டப்படுகிறார்கள். இப்போ லஞ்சம் வாங்குறவங்க எல்லாருமே அவங்க கெட்டவங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஏன்னா மேலதிகாரிகளுக்கு ஒரு மேலதிகாரி ஏன் லஞ்சம் வாங்கலைன்னு அவங்க கேட்பாங்க. ஏன் இதுலேருந்து இன்னும் எனக்கு பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சம் வாங்கலைன்னா கூட அவங்க மிரட்டப்படுவார்கள். அப்போ பயந்துக்கிட்டே லஞ்சமும் கொடுக்குறாங்க. லஞ்சம் கொடுக்குறவங்க பயந்துக்கிட்டே கொடுக்குறாங்க. அது மாதிரி லஞ்சம் வாங்குறவங்களும் பயந்துக்கிட்டே வாங்குறாங்க, மிரட்டலுக்கு பயந்து வாங்குகிறார்கள். இந்த மாதிரியும் இருக்குது. அதனால் லஞ்சம் வந்து சில இடங்களில் தான் தனி மனித திருட்டாக நடக்குது. தனி மனித முயற்சியில் லஞ்சம் வாங்கப்படுகிறது. ஆனால் வந்து பல இடங்களில் லஞ்சம் என்பது ஒரு கூட்டு கொள்ளையாக இருக்கிறது. ஒரு திட்டம் போட்டு ஒரு கூட்டமே திட்டம் போட்டு அந்த லஞ்சத்தை வாங்குகின்றனர். ஒரு வலைப்பின்னல் போன்று யாரும் யாரையும் காட்டி கொடுக்காம யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்தனாலும் அந்த ஒத்துமுட்ட கூட்டமே ஒன்றா சேர்ந்து ஒருவரை பாதுகாப்பாங்க. அந்த மாதிரி இப்போ தனியாக லஞ்சம் வாங்கினா தான் ரொம்ப பயம். ஒரு கூட்டமே ஒன்றுக்கு ஒன்று ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு மேலதிகாரி கீழதிகாரி அப்படின்னு சொல்லி அதிகாரிகள்லாம் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அவங்க லஞ்சம் வாங்குறாங்க. லஞ்சம் வாங்கி இவங்களுக்கு அவங்களுக்கு கமிஷன் கொடுக்கறது, இவங்களுக்குள்ளே ஒரு அதை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரு ஒரு குற்றம் நடக்கிறதுனா அப்போ யாராவது மாட்டிப்பாங்க அப்படின்னா எல்லாருமே மாட்டிப்பாங்க. அதனால் எல்லாருக்குமே உள்ள பிரச்சனையாக இருக்குது. அதனால் ஒருத்தருக்கு பாதிப்புன்னா அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூட்டமே வந்துடும். யாரோ ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்குறாரு, அவர் மாட்ட போகிறாரு அப்படின்னா அவங்க அவரை பாதுகாக்கிறதுக்காக அங்கே ஒரு கூட்டமே இருக்கும். ஏன்னா இது எல்லாருமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையவர்கள், ஒரு கூட்டத்தை சேர்ந்த ஒரு கூட்டமாக தான் அவங்க வந்து லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் சரி, அரசாங்க அலுவலகங்கள்லையோ எங்கேயோ ஒரு கூட்டம் கூட்டமாகவே அவங்க லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அதில் ஒரு பாதுகாப்பு, நாம் மட்டும் வாங்கலை, மேலதிகாரி அவங்க இவங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒன்றோட ஒன்று, ஒன்றுக்குள்ள ஒன்று, எல்லாருக்கும் கமிஷன் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் தைரியமாக வந்து லஞ்சம் வாங்குறத வந்து ஒரு ஒரு நடைமுறையாக அவங்க மாற்றிட்டாங்க. லஞ்சம் வாங்குபவர்களிடமும் ஒற்றுமை, அவர்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள், அவர்களிடம் ஒற்றுமை இருக்குது. லஞ்சம் வாங்குறதுலேயும் அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க. அது மாதிரி கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்க கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் ஒற்றுமையாக இருக்காங்க. கொடுத்தா தான் வேலை நடக்கும் அப்படின்னு அந்த எண்ணத்தில் வந்து மக்கள் ஒற்றுமையாக இருக்காங்க. யாரும் காட்டி அதுக்கு எதிராக போய் போராடணும், புகார் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மக்களுக்கு ஏற்படலை. அந்த அளவுக்கு அந்த விஷயத்துலேயும் ஒற்றுமையாக இருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது லஞ்சத்தை வந்து லஞ்சம்லாம் ஏன் வாங்குறாங்க அப்படின்னா ரொம்ப அடிப்படையாக அது கல்வி முறையில் உள்ள தவறு தான் லஞ்சம் வாங்குறதுக்கெலாம் காரணம். லஞ்சம் வாங்குறது, நேர்மை இல்லாமல் மக்கள் வாழ்றது எல்லாத்துக்குமே காரணம் இந்த கல்வி முறையில் வந்து தாய்மொழியில் கல்வி இல்லாதனால தான் இந்த நேர்மையற்ற ஒரு வாழ்க்கை முறைக்கே தொழிலில் லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே காரணம் கல்வி முறையில் உள்ள தவறு தான். கல்வி முறை தான் மனித வாழ்க்கை முறையை தீர்மானிக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்முடைய கல்வி முறை தான் நமது வாழ்க்கை முறையை தீர்மானிக்குது. நாம் தொழில் செய்கிற முறை எல்லாமே அதுதான் தீர்மானிக்குது. கல்வி முறையில் வந்து அந்நிய மொழியின் ஆதிக்கம், அது மாதிரி தொழில் செய்கிறதுலையும் அந்நிய மொழியின் ஆதிக்கம். இன்றைக்கி அந்நிய மொழியான ஆங்கிலம் தெரியலைன்னா கல்வி கற்றுக்க முடியாது. அது மாதிரி தொழில் செய்ய முடியாது. அந்நிய மொழியான ஆங்கில மொழி இல்லைன்னா தொழில் செய்ய முடியாது. இந்த மாதிரி அது மாதிரி வாழ்க்கையிலையும் அந்நிய மொழியான ஆங்கில மொழி நிறைய ரொம்ப ஆதிக்கம் செலுத்தி, கொஞ்சம் தான் தமிழ் பேசுகிறாங்க, நிறைய இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க. கொஞ்சோண்டு தமிழ், நிறைய இங்கிலீஷ் பேசுகிறாங்க. இப்படி இருக்கும்போது இங்கே வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே படிக்கிறது கஷ்டம், இங்கே தொழில் பண்ணுறது கஷ்டம், இங்கே வாழ்கிறதே வந்து இந்த இந்தியாவில் வாழ்வதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த அந்நிய மொழினா. அதனால் ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா எனக்கு காசு கூட இல்லைன்னா வேலை நடக்காது, உனக்கு பணம் கொடுத்தா தான் நான் வேலை செய்வேன், அந்த மாதிரியான ஒரு நிலைமை. இந்த மாதிரி ஏமாத்துறதுக்கு காரணம், லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறதுக்கெலாம் காரணம் இங்கே வாழ்வதே கடினமாக இருக்குது. ஒரு வேலை நடக்கிறது இங்கே கஷ்டமாக இருக்குது. வேலை அவ்வளோ ஈஸியாக நடக்காது. இங்கே ஒரு வாழ்வதே ரொம்ப கடினமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ லஞ்சம் கொடுத்தா தான் நம்ம இங்கே வாழவே முடியும். ஒரு வேலையே நடக்கணும்னா நம்ம லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஊழலும் நல்லா பண்ணலாம், ஊழல் பண்ணலாம், ஏமாற்றலாம். ஏன்னா இது எல்லாமே இந்த ஆங்கில மொழி என்பது பெரும்பாலான மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போது அது ஒரு ரகசிய மொழி, சங்கேத மொழி மாதிரி ஆங்கில மொழி என்பது சங்கேத மொழி என்பது சங்கேத மொழி மாதிரி ரகசிய மொழியாக ஆகிவிட்டது. அந்த ரகசிய மொழி மக்களுக்கும் பெரும்பாலான மக்களுக்கும் இந்த லஞ்சம் நடைபெறுகிற அந்த அதிகார வர்க்கத்தினருக்கும் இடையே உள்ள ஒரு திரை இருக்குது. அதுதான் அந்த ஆங்கில மொழி. அது வந்து மக்களால் வந்து இவங்கள வெளிப்படையாக கவனிக்க முடியல, தெரிய மாட்டேங்குது. இவங்க ரகசியமாக இவங்க வேலை செய்கிறதுக்கு உதவுகிற ஒரு மொழி. இவங்க ரகசியமாக லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, முறைகேடான வழியில் பணம் சேர்ப்பது, இது எல்லாத்துக்கும் ரொம்ப உதவியாக இந்த ஆங்கில மொழி இருக்குது. அதனால் மக்களால் வந்து இந்த இவர்களுடைய நடவடிக்கை, அதிகாரிகளுடைய நடவடிக்கை, ஆட்சியில் இருப்பவருடைய நடவடிக்கைகளை தெளிவாக பார்க்க முடியல, என்ன தான் செய்கிறாங்க. ஏன்னா அவங்க ரகசியமாக பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு இந்த ஆங்கில மொழி ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் அப்படித்தான் வந்து இங்கே மனித வாழ்க்கை கடினமாகி போச்சு, படிக்கிற கடினமாக, தொழில் செய்கிற கடினமாக போச்சு. அப்போ இங்கே ஒரு வேலை நடக்கிறதுக்கே வேலை நடக்கிற இங்கே வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது அப்போ தான் இந்த மாதிரி ஒரு வேலை நடக்கணும்னா காசை கூட நான் செஞ்சு தரேன் அப்படின்னு இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடக்குது. அந்த மாதிரி தான் அப்புறம் பணம் லஞ்சம் கொடுத்து ஊழல். இந்த ஆங்கில மொழியோட ஆதிக்கத்தினால இங்கே படிக்கிறதே கஷ்டமாக இருக்கா? நிறைய பேர் படிக்க முடியாமல் என்ன பண்ணிடுவாங்க, வேறு வழியில் எப்படியாவது குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிக்கலாம். ஏன்னா படிக்க தான் முடியலையே. ஏன்னா ஆங்கில மொழியோட ஆதிக்கத்தினால இங்கே நிறைய நிறைய பேரால் படிக்க முடியாது. இனிமேல் வர காலங்களில் பல லட்சக்கணக்கானவரால் படிக்க முடியாது. அந்த படிப்புங்கிறது அவங்களால ஏறாது. அந்த அளவுக்கு தாய்மொழியில் கல்வி கற்றா தான் ஏறும். இன்றைக்கி இருக்கிற பரபரப்பான வாழ்க்கை கட்டத்தில் மக்களுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது. இந்த ஆங்கிலத்தை புரிஞ்சுக்கிட்டு படிக்கிற அளவுக்கு இங்கே யாரும் நிதானமாலாம் வேலை இல்லாமலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன வேலை இல்லாமலாம் இருக்கோம்? ஆங்கிலத்தை படிக்கணும், அப்புறமா தான் நீ அந்த பாடத்தை புரிஞ்சுக்கணும். எதுக்கு? நம்ம நிறைய வேலை இருக்குது, நமக்கெல்லாம் நேரமே கிடைக்க மாட்டேங்குது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு விஷயத்த எளிதாக சொல்லிக் கொடுக்கணுமே தவிர, நீ எவ்வளோ வேலையே இல்லாமலாம் நம்ம இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சின்ன பசங்க முதற்கொண்டு எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, அவ்வளோ வேலைகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு நீ பாடம் கற்றுக்கணுன்னா ஆங்கிலம் கற்றுக்கணும், அதுக்கப்புறம் தான் உன் பாடத்தையே நீ கற்றுக்கணும், ஆங்கிலம் வழியாக நீ உனது பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்ககிட்ட போய் சொன்னால், ஆடா போப்பா, எனக்கே நிறைய வேலைகள் இருக்குது, நான் இதை போய் இது இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் அந்த படிப்பை கற்றுக்கணுமா, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த படிக்கிறது மேலேயே அவங்களுக்கு ஈடுபாடு வராது, வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். நமக்கு ஒன்றும் படிக்கிறது மட்டும் வேலை கிடையாது. இங்கே எவ்வளோ வேலைகள் இருக்குது. பொழுதுபோக்குறது, அல்லது அங்கே சுற்றுறது இங்கே சுற்றுறது, ஏதோ ஒன்று. சின்ன பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் 1008 வேலை கிடக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு விஷயத்தை எளிதாக தான் செய்யணும். நீங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுத்தி வச்சுருக்கீங்க? ஏன் கல்வியை அவ்வளோ கஷ்டப்படுத்தி வச்சுருக்கீங்க? ஏன் தொழில் செய்கிறத அவ்வளோ கஷ்டப்படுத்தி வச்சுருக்கீங்க? ஏன் மனுஷங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? எவ்வளோ வேலைகள் இருக்குது தினசரி வேலையில். அப்படி இருக்கும்போது செய்கிற வேலைகளை எளிதாக தானே செய்யணும். ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்தி ஏன் அந்த கல்வியை கற்கணும்? ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்நிய மொழியில் தான் நாங்கள் தொழில் செய்யணுமா? அந்நிய மொழியை கற்றுக்கிட்டு தான் நாங்கள் பாடங்களை படிக்கணுமா? ஏன் எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? நாங்கள் என்ன வேலை வெட்டி இல்லாமலாம் இருக்கோம் நீங்கள் அப்படின்னு இப்போ கேட்குறாங்க. அப்போது இப்போ ஒரு கடந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி கூட மக்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் இங்கே ஒரு இது கிடையாது. படிக்கிறது, வேலை செய்கிறது, அதை தாண்டி வேறு பொழுதுபோக்கு நிறைய நடைமுறைகள்லாம் இங்கே கிடையாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்குது. மனித வாழ்க்கை ரொம்ப பிஸியாக மாறிடுச்சு. இப்போ போயிட்டு நீ வந்து நீ இங்கிலீஷ் கற்றுக்கோ, அதன் பிறகு தான் நீ பாடத்தை கற்றுக்கணும், இங்கிலீஷ் வழியாக தான் நீ பாடத்தை கற்றுக்கணும் அப்படின்னா ஏன்பா அவ்வளோ கஷ்டப்படுத்துகிற? ஏன் எதாவது ஈஸியாக இருந்தால் சொல்லு. ஏன் நாங்கள் என்ன வேலை வெட்டி இல்லாமலா இருக்கிறோம்? இங்கிலீஷ் கற்றுக்கணுமா, அதுக்கப்புறம் தான் நாங்கள் பாடத்தையும் கற்றுக்கணுமா, பாடத்தை அந்த இங்கிலீஷ் மொழியில் நாங்கள் கற்றுக்கணுமா அப்படின்னா வேலை இல்லாதவங்கள்ட்ட போய் அதை போய் சொல்லு, நாங்களாம் எவ்வளோ பிஸியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படித்தான் வந்து அப்படி தான் பாருங்க. பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன்லாம் இப்போ ட்ரான்ஸ்லேஷன் வந்துருச்சு, ட்ரான்ஸ்லேஷன் ஆப்லாம் வந்துருச்சு. ஒன்று நாங்கள் போய் இங்கிலீஷ் இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது ஒரு ட்ரான்ஸ்லேஷன் ஆப் இருக்குது. அதை பார்த்தாலே அது மொழிபெயர்த்து கொடுத்துருது. அது வாட்ஸ்அப்பில் கூட இருக்குது, வாட்ஸ்அப்பில் இருக்குது, எல்லா இதுலேயுமே இந்த ட்ரான்ஸ்லேஷன் ஆப் வந்துருச்சு. ஒரு மொழியை தெரிஞ்சுக்கிட்டால் தான் மட்டும்தான் நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற கட்டாயமாக இனிமேல் வர காலங்களில் இல்லை. எல்லோரும் இப்போ இந்த கால்குலேட்டரில் வந்ததுக்கப்புறம் என்னாச்சு, கூட்டல் கழித்தலே எப்படி கூட்டணும் எப்படி கழித்தல்னு தெரியலை. ஆனால் கூட்டிக்கிட்டு இருக்காங்க, கழிச்சிக்கிட்டும் இருக்காங்க, பெருக்கிக்கிட்டும் இருக்காங்க, வகுத்துக்கிட்டும் இருக்காங்க. கணக்கு அதுக்காக யாரும் கணக்கு போடாமலாம் இல்லை. அது மாதிரி இந்த டிரான்ஸ்லேஷன் ஆப் வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுனாக்கா, யாரும் வந்து இங்கிலீஷை கற்றுக்கிறத விட அதை உடனே டிரான்ஸ்லேஷன் பண்ணி புரிகிற, அது இங்கிலீஷை கற்றுக்கணும் கஷ்டப்பட்டு அப்போந்தான் அது உனக்கு புரியும் அப்படிங்கிற நிலமெல்லாம் இப்போ கிடையாது. உடனே அந்த டிரான்ஸ்லேஷன் ஆப் வந்துன்னா உடனே அந்த பேஜில் என்ன இருக்குது எல்லாத்தையும் அது டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டால் தான் நான் கல்வி கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு அதிகார வர்க்கத்தினரின் பிடிவாதமாகத்தான் இருக்குதே தவிர மக்களின் விருப்பமாக அது இல்லை. மக்களின் இயல்பான வாழ்க்கை, எளிதான வாழ்க்கைக்கு ஆங்கிலம் வந்து பெரிய இடையூறாக இனிமேல் மாறப்போகுது. ஆங்கிலம் வந்து இப்போ கால்குலேட்டர் இல்லாமல் தான் நீ இனிமேல், அதாவது கால்குலேட்டர் வச்சு கூட்டக்கூடாது, கால்குலேட்டர் இல்லாமலே நீ இனிமேல் கூட்டல் கழித்தல் கையால் போடணும், மனக்கணக்கு போட்டு போடணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் அதை ஒத்துப்பாங்க? அதெல்லாம் முடியாதுப்பா, கூட்டல் கழித்தல் அதெல்லாம் கால்குலேட்டர் இல்லாமலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு கால்குலேட்டர் இல்லாமல் யாருமே எதுவும் அந்த கணக்கு கூட்டல் கழித்தல் வகுத்தல் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஏன் அது ஈஸியாக இருக்குது, கால்குலேட்டருங்கிறது ஈஸியாக இருக்குது, கூட்டல் கழித்தல் பெருக்கல் எல்லாமே ஈஸியாக இருக்குது. அதனால் கால்குலேட்டரை வந்து பயன்படுத்துகிறத யாருமே தவிர்க்க மாட்டாங்க. அதே காரணம் ஈஸியாக இருக்குது. அப்போ ஈஸியாக எது இருக்கோ அதை தான் மக்கள் இனிமேல் பயன்படுத்துவாங்க. அது மாதிரி தாய்மொழியில் கல்வி கற்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு இப்போ இங்கிலீஷ்லேயே நீ என்ன வேணாலும் இங்கிலீஷில் புத்தகத்தை காமி, அதை நான் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிறேன், நான் பேசுகிற ஒரு மொழியில் நான் அதை வந்து மொழிபெயர்த்து நான் அதில் என்ன சொல்லியிருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாதிரியான மாற்றம்லாம் நடக்குது. அதனால் படிப்படியாக வந்து ஆங்கிலம் வந்து மதிப்பிழந்து போகுமா? அதுக்கு அப்படி மதிப்பிழந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட விடமாட்டாங்க. இந்த இங்கெல்லாம் வந்து நிறைய ஆங்கிலத்தின் ஆதிக்கம், ஆங்கில மொழியிலே எல்லாத்தையும் எல்லா நடைமுறையிலையும் மாற்றி தாய்மொழி இல்லாமல் செய்கிறதுக்கும் ஒரு நடைமுறை இங்கே ஒரு வேலை இங்கே நடந்துகிட்டு தான் இருக்குது. அதனால் மாற்றங்கிறது தானாக நடக்காது, நம்மளாக ஏற்படுத்தினா மட்டும்தான் உண்டு. ஆங்கில மொழி மட்டும் இல்லை, எந்த மொழியிலையும் நீங்கள் வந்து எந்த மொழியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அதை தாய்மொழியில் மொழிபெயர்க்க முடியும். எந்த மொழியையும் எந்த மொழியில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தையும் அப்படி தாய்மொழியில் மொழிபெயர்க்கலாம். இன்றைக்கி இங்கிலீஷ் புத்தகம் பார்த்தீங்கன்னா லைப்ரரியில் போனீங்கன்னா நூலகத்தில் பெரும்பாலும் அதிகமாக புத்தகங்கள் இருக்கிறது ஆங்கில புத்தகங்கள் தான் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய புத்தகம் எல்லாம் ஆங்கில புத்தகமாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறது ரொம்ப ஈஸியாகி போச்சு. இந்த டிரான்ஸ்லேஷன் ஆப் வந்ததுனால ஒரு ஆங்கில புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்க்கிறது இப்போ ரொம்ப ஈஸி. அதாவது எந்த ஒரு மொழி புத்தகத்தையும் தமிழில் மொழிபெயர்க்கலாம், அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் நம்மெல்லாம் வந்து அந்த மாற்றங்களை நம்ம புரிஞ்சிக்காமல் அந்த மாதிரி பழைய காலத்துலேயே அதே சிந்தனையோடு இருக்கும். ஆங்கிலம்தான் பெருசு, ஆங்கிலம்தான் பெருசு அப்படின்னு அந்த சிந்தனையிலே இருக்கிறதுனால நிகழ்காலத்தில் நமக்கு நிறைய எளிமையான வசதிகள்லாம் வருது, அதை நம்மளால் பயன்படுத்த முடியல.
நிகழ்காலத்தில் வந்து எந்த ஒரு மொழியில் ஒரு விஷயத்தையும் அப்படியே தமிழில் மொழிபெயர்க்கலாம். ஏகப்பட்ட பிற மொழி நூல்களை அப்படி தமிழில் மொழிபெயர்க்கலாம். இப்படி நிறைய வாய்ப்புகள், வசதிகள் இருக்குது. இதை யார் பயன்படுத்துகிறாங்கன்னா, தாய்மொழியிலே கல்வி கற்கிறாங்க பாருங்கள், இந்த சீனா, ஜப்பான், அவங்க அதை பயன்படுத்திப்பாங்க. சீனா, ஜப்பான், ரஷ்யா, ஐரோப்பா நாடுகள், அவங்கெல்லாம் அதை கரெக்டாக பயன்படுத்திப்பாங்க. ஒரு இது பிற மொழி நூல்களை அப்படி தாய்மொழியில் மொழிபெயர்த்து அவருடைய தாய்மொழியில் அதை புத்தகங்களாக வெளியிடுவதெல்லாம் அவங்களுக்கு அது சாத்தியம். நமக்கு வந்து அப்படி ஒரு வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்குது. பெருமளவு அப்படி ஒரு வாய்ப்பு மிகப்பெரிய வாய்ப்பு இருந்தால் கூட நாம் வந்து அந்த ஆங்கில மொழி ஆதிக்கத்தின் காரணமாக, ஆங்கில மொழி மோகத்தின் காரணமாக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தமிழ் மொழி மீது உள்ள வெறுப்பு காரணமாக தாய்மொழியில் மொழிபெயர்க்கணுங்கிற அவசியம் நமக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, பிற மொழி நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பார்கள். அந்த அளவுக்கு மோசமான ஒரு மனநிலையில் இந்தியர்கள் இருக்கிறார்கள். தாய்மொழியில் தானே மொழிபெயர்க்கணும். பிற மொழி நூல்களை, புத்தகங்களை தாய்மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பார்கள். ஏன்னா இவங்க என்ன நினப்பு என்னென்னா, இவங்களுக்கு ஆங்கிலம் தான் தாய்மொழின்னு நினப்பு. ஆங்கிலத்தின் மீது தான் இவங்களுக்கு அவ்வளோ ஆசை. அதனால் தாய்மொழியில் அந்த புத்தகத்தெல்லாம் மொழிபெயர்க்கணுங்கிற அந்த ஆசை வராமல் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்து கொண்டிருப்பார்கள். அதனால் இந்த டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு துறையில் ஏற்படுகிற முன்னேற்றம் என்பது நமக்கானதல்ல, இந்தியர்களுக்கானதல்ல. அதெல்லாம் வந்து தாய்மொழியில் கல்வி கற்கிற, தாய்மொழியில் மட்டுமே தொழில் செய்கிற அது போன்ற முன்னேறிய நாட்டினருக்கானது. அது மொழிபெயர்ப்பு துறையில் ஏற்பட்ட முன்னேற்றம் என்பது மொழிபெயர்ப்பு துறையில் ஏற்பட்ட அந்த தொழில்நுட்ப முன்னேற்றம் அது என்பது நமக்கானதல்ல. அது தாய்மொழியில் கல்வி கற்று தாய்மொழியில் தொழில் செய்து முன்னேறி இருக்காங்க பாருங்கள், அந்த நாட்டுக்கு தான் இந்த தொழில்நுட்பம் பயன் தரும். நமக்கெல்லாம் அது பயன் தரவே தராது. நமக்கெல்லாம் எந்த ஒரு தொழில்நுட்பமும் பெருசாக பயன் தராது. நம்ம பின்னோக்கி தான் போவோம்.